ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று எழுபத்தி நான்கின் பிளாக்பஸ்ட்டர் படம் எது அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளிவந்த நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். அரங்கேற்றம் நூறு நாள் ஓடியது. பாரத விலாஸ் நூறு நாள் ஓடியது. எங்கள் தங்கராஜா நூற்றி பத்து நாள் ஓடியது. கௌரவம் நூறு நாள் ஓடியது. கோமாதா என் குலமாதா நூறு நாள் ஓடியது. ராஜராஜ சோழன் நூறு நாள் ஓடியது. சூரியகாந்தி நூறு நாள் ஓடியது. உலகம் சுற்றும் வாலிபன் இரநூத்தி பதினேழு நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வெளிவந்ததில் மொத்தம் எட்டு படங்கள் நூறு நாட்கள் மேலே ஓடியிருக்கின்றன. இவற்றில் எம்ஜிஆர் படம் ஒன்றும் சிவாஜி படம் நான்கும் ஆகும். இவற்றில் அதிக நாட்கள் ஓடிய படமாக எம்ஜிஆரின் உலகம் சுற்றும் வாலிபன் படம்தான் விளங்குகிறது. உலகம் சுற்றும் வாலிபன் படம் மதுரை மீனாட்சி தியேட்டரில் இருநூத்தி பதினேழு நாட்கள் ஓடியது. சென்னை தேவி பாரடைஸில் நூற்றி எண்பத்தி ஆறு நாட்கள் ஓடியது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டின் பிளாக்பஸ்ட்டர் படம் எதுவென்று பார்த்தால் உலகம் சுற்றும் வாலிபன் தான் இருக்கிறது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். அவள் ஒரு தொடர்கதை நூறு நாள் ஓடியது. தீர்க்க சுமங்கலி நூறு நாள் ஓடியது. என் மகன் நூற்றி ஐந்து நாள் ஓடியது. நேற்று இன்று நாளை நூற்றி பத்து நாள் ஓடியது. சிரித்து வாழ வேண்டும் நூறு நாள் ஓடியது. தங்கப்பதக்கம் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. உரிமை குரல் இரநூத்தி முப்பது நாள் ஓடியது. வாணி ராணி நூறு நாள் ஓடியது. வெள்ளிக்கிழமை விரதம் நூற்றி பத்து நாள் ஓடியது. இவற்றில் ஒன்பது படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன. மேலும் இதில் எம்ஜிஆர் படங்கள் மூன்றும் சிவாஜி படங்கள் மூன்றும் ஆகும். இதில் அதிக நாட்கள் ஓடிய படம் எம்ஜிஆர் நடித்த உரிமை குரல் படமே. உரிமை குரல் படம் மதுரை சினிப்பிரியா தியேட்டரில் இருநூத்தி முப்பது நாட்கள் வரை ஓடியது. சென்னையில் நூற்றி நாற்பது நாட்கள் ஓடியது. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டின் பிளாக்பஸ்ட்டர் படமாக உரிமை குரல் படமே திகழ்கிறது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.